Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரவையில் வந்து நான் முறுக்கு செஞ்சுருக்கேன். அதை எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து மெஷர்மெண்ட்டு கப்பில் வந்து ஒரு கப்பு ரவை எடுத்து மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ரொம்ப வந்து மாவை அரைக்கணும் அப்படின்னு தேவையில்லை, லைட்டாக பல்ஸில் விட்டு அரைச்சாலே வந்து போதும். அதே ஒரு கப்பில் வந்து மெஷர்மெண்ட்டு கப்பில் வந்து ஒரு கப்பு தண்ணி ஊற்றி அடுப்பில் வந்து கொதிக்க வச்சுக்கணும். கொதிக்க வச்சுக்கிட்டு இந்த முறுக்குக்கு தேவையான அளவு உப்பு வந்து போட்டுக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சோண்டு வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் இல்லை குக்கிங் ஆயில் எது எனி ஒன் ஏதாவது வாசனை இல்லாத ஆயில் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து குக்கிங் ஆயில் தான் வந்து கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அந்த தண்ணி வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கணும். கொதிக்க விடவும் நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி வச்சோம்ல, அந்த ரவை எடுத்து நல்லா இந்த கொதிக்கிற தண்ணியில் வச்சு நம்மளை நல்லா கெட்டிப்படாமல் நல்லா கிண்டணும். அந்த ரவை நல்லா வேகிற அளவுக்கு நல்லா நம்ம வந்து கிண்டணும். அது ஒரு ஜஸ்ட்டு ஒரு 1 மினிட்ஸ்லேயே வந்து அந்த ரவை வந்து நல்லா வெந்துடும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி மிக்சியில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் அப்படின்றனால இந்த ரவை வந்து சீக்கிரமே வந்து வெந்துடும். நல்லா அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா வந்து அரைச்சிக்க நல்லா வந்து நம்ம வந்து கிண்டி விட்டோம் அப்படின்னா 1 மினிட்ஸ்லேயே வந்து அந்த ரவை வந்து வெந்துடும். ஒரு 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 2 மினிட்ஸ் வந்து அந்த ரவையை வந்து நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கெட்டிப்பட்டுரும். ஒரு 1 மினிட்ஸ்லேயே வந்து ரவை வந்து நல்லா வெந்து நல்லா கெட்டி ஆயிரும். அந்த நம்ம ஊற்றுற தண்ணி அளவில் இந்த அளவு தான் தண்ணி ஊற்றணும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா ரவை வந்து ரொம்ப வந்து தண்ணியாயிரும் மாவே, அப்புறம் முறுக்கு பிணிகிறதுக்கே வந்து வராது. நான் சொல்கிற மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் வந்து பண்ணினீங்க அப்படின்னா முறுக்கு வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அந்த கெட்டிப்படவும் அதை வந்து ஒரு 1 மினிட் வந்து மூடி போட்டும் வந்து மூடி வச்சுருவோம். அந்த ரவையை மூடி வச்சுட்டோம்னா அந்த ரவையை அந்த சூட்லேயே வந்து ரவை நல்லா நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து வேறு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சுக்கிட்டேன். மாற்றி வச்சுக்கிட்டு அந்த மெஷர்மெண்ட்டு கப்லேயே ஒரு கப்பு வந்து அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிட்டேன். அதை நல்லா சலிச்சுட்டு அந்த ரவையிலேயே வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இந்த முறுக்குக்கு தேவையான அளவு ஓமம் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். அடுத்து வந்து இந்த முறுக்குக்கு தேவையான அளவு எள்ளு வந்து சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான் இதுக்கு தேவையானவை. ஏன்னா உப்பு வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து சேர்த்துக்கிட்டோம். நான் வந்து ஓமம் போட்டனால பெருங்காயம் வந்து நான் வந்து போடலை. ஏதாவது ஒன்று போட்டால் வந்து போதும். லைட்டாக வந்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கையிலே வந்து அந்த ரவையும் அந்த அரிசி மாவையும் நம்ம வந்து பிணையணும். பிணைஞ்சிட்டு தண்ணி வந்து நம்ம வந்து முறுக்குக்கு தேவையான அளவு லைட்டாக பச்சை தண்ணி எடுத்துக்கிட்டு முறுக்குக்கு தேவையான அளவு முறுக்கு மாவு பிசைகிறதுக்கு வந்து தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சோம் அப்படின்னா நல்லா முறுக்கு மாவு பச்சை பதத்துக்கு வந்து இந்த மாவு வந்து நல்லா பிணைய வந்துடும். நல்லா இந்த முறுக்கு பிணிகிறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கும். பாருங்கள் மாவு எவ்வளவு சாஃப்டாக இருக்குன்னு. முறுக்கு மாவு வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து சட்டியை வந்து எண்ணெயை காய வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதும் பாருங்கள், உங்களுக்கு நான் ஒரு முறுக்கு வந்து பிணிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ ஈஸியாக இருக்கும் பிணிகிறதுக்கு வந்து. இந்த முறுக்கு வந்து அவ்வளவு மொறு மொறுன்னு இருக்கும்.
இந்த வந்து முறுக்கை வந்து தொட்டாலே வந்து அப்படியே நொறுங்கிரும். இந்த முறுக்கு வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நான் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு தடவை பிணிஞ்சு காட்டியிருக்கேன் பாருங்கள். எவ்வளவு அழகாக வந்து வந்திருக்கு பிணிகிறதுக்கு வந்து கஷ்டமே இருக்காது. அதே மாதிரி வந்து ரவையை வந்து அப்படியே போட்டு சுடுதண்ணியில் போட்டு கிண்டணும் அப்படின்னா பிணிகிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த ஒரு டிப்ஸ் வந்து இந்த இதில் வந்து இருக்குது. நம்ம மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வேக வச்சு பண்ணணும் அப்படின்னா வந்து பிணிகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா எண்ணெய் காயவும் அந்த முறுக்கை எடுத்து நம்ம அதில் வந்து போட்டுக்கணும். போட்டோம் அப்படின்னா நல்லா செவக்க விட்டு எடுத்துக்கலாம், இல்லை ஒயிட்டாகவும் எடுத்துக்கலாம். நாங்கள் நல்லா செவக்க விட்டு தான் நான் வந்து எடுத்தேன். அடுப்பை சிம்மில் வச்சு அந்த முறுக்கை வந்து நல்லா வேக விட்டுக்கிட்டோம் அப்படின்னா முறுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கிச்சா வீடு சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. ரவையிலேயே முறுக்கு பண்ணலாம் அப்படின்றது வந்து நான் இந்த தடவை ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு. உளுந்து தேவையில்லை, அதே வந்து அரிசி காய வச்சு அரைக்கணும் அப்படின்றது தேவையில்லை. ஜஸ்ட்டு வீட்டில் இருக்கிற ரவையவே வச்சு நம்ம ஒரு முறுக்கு வந்து பண்ணிடலாம். ஈஸியாக ஒரு 15 மினிட்ஸில் வந்து இந்த முறுக்கு வந்து செஞ்சிடலாம். பசங்க கேட்க உடனே வந்து நம்ம செஞ்சு கொடுத்துடலாம் அந்த ஸ்நாக்ஸ் வந்து. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நான் முறுக்கு வந்து என் பசங்களுக்கு இன்னைக்கு வந்து ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுத்துட்டேன். வீட்டில் இருக்கிற ரவையை வச்சே வந்து ஒரு முறுக்கு வந்து செஞ்சு கொடுத்துட்டேன் அவங்களுக்கு. பாருங்கள், பார்க்கவே முறுக்கு வந்து எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்கள்.